இன்று ஐப்பசி முதல் நாள். துன்பமில்லாத மகிழ்ச்சியான வாழ்வுக்கு துலா காவேரி ஸ்நானம். துலா மாதம் எனப்படும் ஐப்பசி மாதம் 30 நாளும் காவிரி ஆற்றில் துலா ஸ்நானம் செய்வது சகல பாவங்களையும் போக்கும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. துலா காவேரி மகாத்மியம். ஆதியில் உமாதேவிக்கு ஸ்ரீ பரமேஸ்வரன் சொன்ன காவேரி மகாத்மியத்தை தேவவன்மன் என்ற அரசனுக்கு சுமத்திரங்கி என்ற ரிஷி சொல்லத் தொடங்குகிறார். ஒரு சமயம் பார்வதி பரமேஸ்வரர்கள் ஒரு நந்தவனத்தில் தங்கியிருந்தபோது அங்கு பறவைகள் வடிவில் வந்த நதி தேவதைகள் துலா மாதத்தில் காவேரியில் ஸ்நானம் செய்துவிட்டு அவ்விருவரையும் தரிசிக்க வந்தன. அவர்கள் வேண்டிய வரங்கள் எல்லாவற்றையும் தந்த ஈஸ்வரன் மேலும் கூறலானார். கங்கைக்கு நிகரான காவிரியில் நீராடி நாளும் தரிசித்தாலும் அதனை பக்தியுடன் தொட்டாலும் அதன் கரையில் தானம் தர்ப்பணம் செய்தாலும் எல்லா பாவங்கள் விலகி புண்ணியம் கிட்டும். இதன் கரைகளில் காசிக்கு சமமான ஸ்தலங்கள் இருக்கின்றன. நினைத்ததைத் தரும் சிந்தாமணியான காவேரியின் பெருமை யை இன்னும் சொல்கிறேன் கேள் என்றார். அஸ்வமேத யாகம் செய்யத் தொடங்கிய அரிச்சந்திர மகாராஜாவை முனிவர்கள் பிராயச்சித்தமாக துலா மாதத்தில் காவிரியில் நீராடிவிட்டு வரச் சொன்னார்கள். நாதசன்மா என்பவன் பரம பதிவிரதையான அனவித்யை என்பவளுடன் காவேரி ஸ்நானம் செய்வதற்காகவும் இருவரும் மோக்ஷ சாம்ராஜ்யத்தைப் பெற வேண்டியும் கௌரி மாயூர க்ஷேத்திரத்தை நோக்கி வந்தான். முனிவர்கள் தங்கள் பத்தினிகளுடனும் புத்திரர்களுடனும் தங்கி ஹோமாக்னி செய்து பலவித தானங்களை செய்து வரும் அந்த மோக்ஷபுரியில் நாமும் தங்கி நற்கதி பெறுவோம் என்றான் நாதசன்மன். அப்படியானால் காவேரி மற்ற எல்லா தீர்த்தங்களை விட எவ்வாறு உயர்ந்தது என்று அனவித்யை கேட்க நாதசன்மனும் கூறத் தொடங்கினான். காவிரி உருவான கதை. காவேரன் என்ற அரசன் தனக்கு போத்திர பாக்கியமில்லாததால் பிரம்மாவை குறித்து தவம் செய்தான். பிரம்மாவானவர், உனக்கு புத்திர பாக்கியம் இல்லாவிட்டாலும் ஒரு குழந்தையை அளிக்கிறேன் என்று கூறி மனத்தால் ஒரு பெண் குழந்தையை உண்டாக்கி அவனிடம் அளித்தார். காவேரி என்ற பெயரில் அவனிடம் வளர்ந்த அப்பெண் தகுந்த கணவனை வேண்டித் தவம் செய்யலானாள். பின்னர் அகஸ்திய முனிவரைக் கண்ட காவேரியானவள் இவரே தனது மணாளராவார் என்று நினைத்து லோபாமுத்ரா என்ற பெயருடன் அவரை திருமணம் செய்து கொண்டவட்டன். அவள் விரும்பியபடியே நதி ரூபமாக்கி பிற நதிகளுக்கும் மனிதர்களுக்கும் ஏற்பட்ட பாவங்களை நீக்கவும் மோக்ஷத்தை அளிக்கவும் மறு அம்சமாகத் திகழுமாறு அகஸ்திய ரிஷி அருளினார். துலா மாதத்தில் காவிரியில் ஸ்நானம் செய்யும் முறைகளை நாதசன்மா விளக்கினார். உதய காலத்தில் நியமத்துடன் எழுந்தும் சிவபூஜை செய்தும் தீய பழக்கங்களை நீக்கியும் விரதத்துடனும் பரமேஸ்வர தியானத்துடன் இருக்க வேண்டும். 3.5 கோடி தீர்த்தங்கள் துலா மாதத்தில் காவிரியில் வந்து சேருவதால் இதில் ஸ்நானம் செய்வதன் மூலம் அழகு, ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், கல்வி, வலிமை, மாங்கல்ய பாக்கியம், புத்திர பாக்கியம் முதலியவை சித்திக்கும். இதைக் காட்டிலும் புண்ணியச் செயல் எவ்வுலகிலும் இல்லை. எனவே ஜன்மத்தில் ஒரு முறையாவது துலா ஸ்நானம் செய்ய வேண்டும். பிறகு இருவரும் துலா ஸ்நானம் செய்து ஸ்ரீ அபயாம்பிகையையும் ஸ்ரீ கௌரி மாயூரநாதரையும் தரிசித்து மோட்சம் பெற்றனர். விஷ்ணுவின் வீரஹத்தி போக்கிய துலா ஸ்நானம். துலா மாத கிருஷ்ண பக்ஷ சதுர்த்தசியன்று காலையில் நல்லெண்ணெய் தேய்த்து கொண்டு வெந்நீரில் ஸ்நானம் செய்து அதன் பிறகே காவேரி ஸ்நானம் செய்ய வேண்டும். தீராத தலைவலி முதலிய ஊபாதைகளும் இதனால் நீங்கும் என்று பரமசிவனே சொல்லியிருக்கிறார். நரகாசுரனை சம்ஹரித்தவுடன் வீரஹத்தி தோஷம் ஏற்பட்டதால் சிவபெருமான் அருளியபடி மகாவிஷ்ணு காவேரி ஸ்நானம் செய்து அப்பாவத்தை போக்கிக் கொண்டார். பிருகு முனிவரின் புத்திரியாகத் தோன்றிய மகாலட்சுமி காவேரி ஸ்நானம் செய்து தன சுய வடிவம் பெற்று மகாவிஷ்ணுவை அடைந்தாள். காவேரி ஸ்நானம் செய்த பூமாதேவி யமதர்மனிடம் தான தர்மங்கள் செய்யாமலும் பித்ரு காரியங்களைச் செய்யாமலும் பாவங்களைச் சுமப்பவர்களை உன் உலகத்திற்கு அழைத்துக்கொள். காவேரி ஸ்நானம் செய்தவர்களையும் அதன் மகிமையை கேட்டவர்களையும் என்னிடம் விட்டுவிடு என்று சொன்னவுடன் யமனும் அதன்படியே செய்வதாக வாக்களித்தான். ஒருமுறை அகத்திய முனிவரிடம் காவேரி எடுத்தெறிந்து பேசியதால் கோபம் கொண்ட அகத்திய முனிவர் காவேரியை தன் கமண்டலத்தில் அடைத்து வைக்க, இதைக் கண்ட தேவர்கள் விநாயகரிடம் முறையிட விநாயகப் பெருமான் காக்கை உருவத்தில் வந்து அகத்தியர் முனிவரின் கமண்டலத்தை தள்ளிவிட்டார். விக்னங்களை போக்கும் விக்னேஸ்வரனால் காவேரி தாய் மீண்டும் பரந்து விரிந்து ஓடினாள். காவிரியின் வேறு பெயர்கள்: தட்சிணகங்கை என்று போற்றப்படும் காவேரிக்கு பொன்னி, விதிசம்பூதை, கல்யாணி, சாமதாயினி, கல்யாண தீர்த்தரூபி, உலோபமுத்ரா, சுவாசாஸ்யமா, கும்பசோம்பவ வல்லவை, விண்டுமாயை, கோணிமாதா, தகனபத சாவணி என பல பெயர்கள் உள்ளன. கங்கையின் பாபம் போக்கிய காவிரி. காவேரி நதி ஒரு புண்ணிய நதியாகும். இதில் ஸ்நானம் நீராடினால் செய்தால் பாவங்கள் நீங்கும். இதை மக்கள் உணர்வதற்கு புராணத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. மக்கள் தங்களுடைய பாவங்களைப் போக்க கங்கையில் நீராடி நீராடி கங்கைக்கே பாவம் அதிகமாக சேர்ந்து தோஷம் ஏற்பட்டது. தன் பாவங்கள் தீர என்ன செய்ய வேண்டும் என்று விஷ்ணு பகவானிடம் கேட்டாள் கங்கை. அதற்கு ஸ்ரீமகாவிஷ்ணு, நீ காவேரி நதியில் நீராடு, உன் பாவம் நீங்கும் என்றார். அந்யக்ஷேத்ரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்ரே வினஸ்யதி, புண்ணியக்ஷேத்ரே கிருதம் பாபம் வாரணாஸ்யாம் வினஸ்யதி, வாரணாஸ்யாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி, கும்பகோணே கிருதம் பாபம் காவேரி ஸ்நானே வினஸ்யதி என்று காவேரி ஸ்நானத்தின் மகிமையை வேதம் போற்றுகிறது. அதன்படியே ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாத அமாவாசையன்று கங்காதேவி காவேரியில் நீராடி மக்கள் தன்னிடம் கரைத்த பாவங்களை போக்கிக் கொள்கிறாள் என்று புராண இதிகாசங்களில் போற்றப்படுகின்றது. துலா காவேரி ஸ்நானம் செய்யும் முன் தகுந்த புரோகிதர்களைக் கொண்டு ஸ்நான சங்கல்பம் செய்து கொள்வது சிறந்தது.
முடியாதவர்கள் கீழ்கண்ட ஸ்லோகத்தை கூறி துலா ஸ்நானம் செய்வது உசிதம். கங்கேச யமுனே சைவ் கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு கவேர கன்யே காவேரி சமுத்திர மகிஷி பிரியே தேகிமே பக்தி முக்தி தவம் சர்வதீர்த்த ஸ்வரூபிணி. ஸ்நானம் என்னும் நீராடல் உடல் தூய்மைக்காக மட்டுமல்ல, ரக்கண்களுக்கு புரிபடாத ஆன்ம தூய்மைக்காகவும் கடைபிடிக்கப்படுகிறது. புண்ணிய தலங்களுக்கு செல்லும் போது தவறாமல் அங்குள்ள புண்ணிய நதி, கிணறு, குளம் ஆகியவற்றில் ஸ்நானம் செய்வது அவசியம் என்கிறது சாஸ்திரம்.